அனைவருக்கும் வணக்கம். பிரிட்டனின் நாட்டிங்காம் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஆண்களின் புகைப்படங்களை சில இளம் பெண்களிடம் கொடுத்து அவற்றை தங்கள் விருப்பத்திற்கேற்ப கணினியில் அழகுபடுத்தும்படி கூறி ஆராய்ச்சி நடத்தினர். அதில் பெரும்பாலான பெண்கள் ஆண்களின் முகங்களுக்கு மிதமான சிவப்பு நிறத்தை கொடுத்து மெருகூட்டியிருந்தனர். மிதமான சிவப்பு நிறமுடைய ஆண்களின் முகமே பெண்களின் விருப்பமாக உள்ளது. மேலும் அதிக சிவப்பு நிறம் ஆண்களின் கரடுமுரடான சுபாவத்தை குறிப்பதாக பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது குறித்து போர்ட்ஸ்மவுத் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர் மற்றும் உளவியல் வல்லுநரான சமந்தா குறிப்பிடுகையில், சிவப்பு என்பது ஆபத்தின் அடையாளம். பொதுவாக அதிக உடல் உழைப்பு இருக்கும் போதும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் முகம் மிகவும் சிவந்து காணப்படும். ஆனால் வெளுத்த முகம் நோயையும் பயந்த சுபாவத்தையும் குறிக்கும். ஆதலால் இரண்டுக்கும் இடப்பட்ட இளஞ்சிவப்பு நிறம் முகமுடைய ஆண்களையே பெண்கள் அதிகம் விரும்புகின்றனர் என்றார். மிதமான சிவப்பு நிறம், அதாவது நம்ம ஊர் ஆண்களின் மாநிறம்தான் பிரிட்டன் பெண்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். நன்றி.